மாரடைப்பு என்பது திடீரென ஏற்படும் இதய நோயாகும். இதற்கு முன் சில எச்சரிக்கை அறிகுறிகள் தென்படக்கூடும். ஆனால் இவற்றை அவமதிப்பது உயிருக்கு ஆபத்தாகும் என்று மருத்துவ நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். பொதுவாக மாரடைப்புக்கு முன்னோடி அறிகுறிகள் வருமாறு. முக்கிய அறிகுறிகள்: மூச்சு திணறல், திடீரென மூச்சுவிட சிரமம் ஏற்படுதல், மார்பில் வலி, மார்பின் மையம் அல்லது இடதுபுறத்தில் வலியும் அழுத்தமும் உணர்தல், தலை சுற்றல், திடீர் மயக்கம் அல்லது தலை சுற்றல், ஏன் என்று புரியாத வலிமை குறைபாடு, குமட்டல், வாந்தி உணர்வு அல்லது வயிற்றில் ஓயாத பிரச்சனை, சோர்வு, உடல் முழுவதும் சோர்வு மற்றும் ஆற்றல் குறைவாக உணர்தல், தோள்பட்டை மற்றும் கைகளில் வலி, வலி மார்பிலிருந்து தோள்கள், கைகள், கழுத்து மற்றும் கன்னத்திற்கு பரவுதல், திடீர் சுவாச பிரச்சனை, சாதாரண சூழ்நிலைகளிலும் சுவாசத்தில் சிரமம். இந்த அறிகுறிகளை பார்த்தவுடன் உடனடியாக மருத்துவ உதவியை நாடுவது அவசியம். மாரடைப்பு வராமல் தடுக்க செய்ய வேண்டியவை: சரியான உணவு பழக்கம், அதிக கொழுப்பு மற்றும் உப்பு நிறைந்த உணவுகளை தவிர்க்கவும், முழு தானிய உணவுகள், காய்கறிகள் மற்றும் பழங்களை அதிகம் உட்கொள்ளவும், ஆரோக்கியமான கொழுப்பு வழக்கமான அளவில் உட்கொள்ளவும். ஒரு எடுத்துக்காட்டாக மீன், தேங்காய் எண்ணெய். உடல் சுறுசுறுப்பு, தினமும் முப்பது முதல் நாற்பத்தைந்து நிமிடங்கள் நடைப்பயிற்சி செய்ய வேண்டும். மிதமான உடற்பயிற்சிகள் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். புகைப்பிடிப்பது மற்றும் மதுபானம், புகைப்பிடிப்பது முற்றிலும் நிறுத்த வேண்டும். அதிக அளவில் மதுபானங்களை தவிர்த்து ஆரோக்கியமான முறையை கடைபிடிக்க வேண்டும். மன அழுத்தத்தை கட்டுப்படுத்தவும். யோகா மற்றும் தியானம் போன்ற செயல்களை செய்து மன அழுத்தத்தை குறைத்துக் கொள்ளுங்கள். அழுத்தமான சூழ்நிலைகளிலிருந்து தற்காலிகமாக விலகி மன அமைதியை பெற முயற்சிக்கவும். சரியான மருத்துவ பரிசோதனைகள், இரத்த அழுத்தம், கொலஸ்ட்ரால் மற்றும் இரத்த சர்க்கரை நிலைகளை சீராக பரிசோதிக்கவும். வருடத்திற்கு ஒருமுறை இதய சோதனை செய்யவும். மாரடைப்பு வந்தால் என்ன செய்ய வேண்டும்? மருத்துவ உதவி, உடனடியாக நூற்றி எட்டு அல்லது ஆம்புலன்ஸ் உதவியை அழைக்கவும். அருகிலுள்ள மருத்துவமனைக்கு உடனே செல்லவும். மருந்துகள், இரத்த ஓட்டத்தை சீராக்கும் அவசர மருந்துகள், ஆஸ்பிரின் போன்றவை தேவைப்படலாம். மருத்துவர் பரிந்துரை செய்யும் முறைப்படி செயல்படவும். திடீர் சூழ்நிலையில் பாதிக்கப்பட்டவரை சீராக நிலைப்படுத்தி மூச்சுவிட உதவி செய்யுங்கள். அதிவேகமாக மருத்துவ உதவி கிடைக்க வேண்டும். உயிர்காக்கும் வழிமுறைகள், மிக முக்கியமாக தினசரி ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை கடைபிடிக்க வேண்டும். உணவில் சீர்மையான அளவை கடைபிடிக்க வேண்டும். மன அழுத்தத்தை வெற்றிகரமாக கையாள வேண்டும். இதய ஆரோக்கியத்துக்கு பயன்படும் செயல்பாடுகளை பின்பற்ற வேண்டும். மாரடைப்பு என்பது எச்சரிக்கையாக பார்த்து கையாள வேண்டிய நோய். அதனை தவிர்க்கவும் கையாளவும் இந்த வழிமுறைகளை பின்பற்றுங்கள். உங்கள் ஆரோக்கியமே உங்கள் செல்வம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.